ஒரு வீட்டுல அம்மாவும் பையனும் உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கரண்ட் போயிடுது. அப்ப அம்மா வந்துட்டு பையன்கிட்ட, கண்ணா போய் மெழுகுவத்தி ஏத்துடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த பையனும் வேகமா போயிட்டு மெழுகுவத்தி ஏத்துறதுக்காக ஒரு வத்தி குச்சியை கொளுத்துறான். ஆனா அது காத்துல அணைஞ்சு போயிடுது. அந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை பண்றான். ரெண்டு மூணு தடவையும் காத்துனால அணைஞ்சு அணைஞ்சு போயிட்டே இருக்கு. அப்புறமா வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரே ஒரு வத்தி குச்சி மட்டும் இருக்கும்போது அம்மா பார்த்துட்டு சொல்றாங்க, டேய் கண்ணா இதுலயாவது ஏத்திருடா, இதை விட்டுட்டா நம்ம கிட்ட வத்தி குச்சியே இல்லடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவனும் நல்லா யோசிச்சுட்டு ஜன்னலெல்லாம் சாத்திட்டு கதவெல்லாம் சாத்திட்டு காத்து வீசாத டைம்ல போய் அந்த மெழுகுவத்தியை ஏத்துறான். மெழுகுவத்தியும் எரியுது. இத பார்த்த சந்தோஷத்துல வேகமா போயிட்டு, அம்மா அம்மா பாத்தியாமா நான் மெழுகுவத்தியை ஏத்திட்டேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறமா போயிட்டு காத்து வர்றதுக்காக அந்த ஜன்னலை திறக்கும் போது வந்த காத்துனால அந்த மெழுகுவத்தி அணைஞ்சு போயிடுது. இத பார்த்த உடனே அந்த பையன் சோகமாயிடுறான். அப்ப அம்மா வந்துட்டு சொல்றாங்க, டேய் கண்ணா இதுல இருந்து நீ என்ன பாடம் கத்துக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த பையன் புரியாத மாதிரி என்னம்மா சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, இதுதாண்டா வாழ்க்கையோட பாடம். நமக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துட்டு வரும். நமக்கு முதல் தடவை வாய்ப்பு வரும்போதே அதை கடைசி வாய்ப்பா நினைச்சு நம்ம ஒழுங்கா பயன்படுத்தியிருந்தோம்னா இந்நேரம் நம்ம கிட்ட நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனா நம்மளும் நமக்கு திருப்பி திருப்பி வாய்ப்புகள் வரும்னு சொல்லிட்டு அந்த முதல்ல கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாம் ரொம்ப அலட்சியமா விட்டுறோம். அதனால எந்த ஒரு வாய்ப்பா இருந்தாலும் அது கடைசி வாய்ப்பா நினைச்சு நீ அதுல கண்ணும் கருத்துமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.